வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். உங்கள் கமெண்ட்ஸ் எந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக இருக்குது, கோபமாக இருக்குது, நீங்கள் திட்டுறது எல்லாமே புரியுது. ஒரு பேக்ரவுண்ட் என்ன, இந்த பாகிஸ்தான்ற நாடு அப்படின்றது என்ன அப்படின்ற போது எல்லாரும் என்ன டூ நேஷன் தியரி. இப்போ இந்துக்களோட முஸ்லீம்கள் சேர்ந்து வாழ முடியாது. ஸோ முஸ்லீம்கள் தனி நாடு கேட்டு அந்த காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் முஸ்லீம் லீக் அந்த கோரிக்கையை வைத்து, நாங்கள் காங்கிரஸோடு இருக்க முடியாது, நாங்கள் இந்த நாட்டில் இருக்க முடியாது, எங்களுக்குன்னு ஒரு தனி நாடு வேணும். இதெல்லாம் நீங்கள் ஹிஸ்ட்ரி புக்கில் படிச்சிருப்பீங்க, ரிப்பீட்டடாக அந்த நெரேட்டிவை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பட் பாகிஸ்தான் உருவானதுக்கு அடிப்படை காரணம் அப்படின்றது பிரிட்டிஷ். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்துக்கு முடிவுக்கு வந்தாலும் அந்த தன்னுடைய காலனி நாடுகளை தன்னுடைய கண்ட்ரோலில் வைக்கணும் அப்படின்றது பிரிட்டிஷோடைய ஃபர்ஸ்ட் அஜெண்டா. ரெண்டாவது, பிரிட்டிஷ் சோவியத்தை கண்டு ரொம்ப பயப்பட்டாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் இந்த நாடுகள் அந்த காலத்தில் சோவியத்தோடு இருந்துச்சு. அந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா அதை தாண்டி இருக்கக்கூடியது ஆப்கானிஸ்தான், பிறகு பாகிஸ்தான், அந்த எல்லை வந்துடும். பாகிஸ்தானை நீங்கள் உடைய பாகிஸ்தானுடைய தெற்கு பக்கமாக வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கவடார் மற்றும் கராச்சி துறைமுகத்தை அடையலாம். ஸோ ரஷ்யாவுக்கு அன்னை இன்னைக்கு அன்னைக்கு இருந்த சோவியத்துக்கு மிக முக்கியமாக போர்ட் தேவைப்பட்டுச்சு, துறைமுகங்கள் தேவைப்பட்டுச்சு, வார்ம் வாட்டர் ஆக்சஸ் வேணும்ட்டு. ஏன்னா அவங்களோட ஆக்சஸ் முழுக்க பார்த்தீங்கன்னா ஆர்டிக் கடல் பகுதியில் தான் இருக்கே தவிர பிளாக் சீ கருங்கடல்ல கொஞ்சம் சில பகுதிகள் இருக்கு. அது ஐரோப்பிய நாடுகளுடைய பயங்கர காம்படிஷன்ல வரும். அவ்வளோ பெரிய லேண்ட் மாஸை கொண்டிருக்கக்கூடிய, நிலத்தை கொண்டிருக்கக்கூடிய சோவியத்துக்கு இந்த ஆக்சஸ் தேவைப்பட்டது. ஸோ அன்னைக்கு சோவியத் சிந்தனையில இருந்த நேரு அவர்கள், அந்த சோசியலிச சிந்தனை இருந்தவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க, நாளைக்கு இந்த ஆக்சஸை இந்தியா இவங்களுக்கு கொடுத்துருவாங்க, சுதந்திரம் பெற்ற இந்தியா சோவியத்துக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ற போது தன்னோட கண்ட்ரோல்ல ஒரு பஃபர் ஸ்டேட், இதை தடுக்கிறதுக்கான ஒரு டெம்பரரி ஸ்டேட் வேணும் அப்படின்றது தான் பாகிஸ்தான். அதன் பிறகு அதை மத ரீதியா அந்த காலகட்டங்களில் விடப்பட்டுச்சு. அதுக்குண்டான அந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிடிக்ஸ் அவங்க பண்ணாங்க. நம்ம ஆட்சியாளர்களும் அந்த காலத்தில் இருந்தவங்க இதுக்கு ஒரு சைடாக போயிட்டு இந்த நாடு கரெக்டாக பிரிஞ்சுது. சரி, பிரிஞ்ச பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஒரு முப்பது லட்சம் இந்துக்கள் கிட்டத்தட்ட ரெண்டு சைடுமே கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான்ல கொல்லப்படுறாங்க. பல லட்சம் மக்கள் அகதிகளாக வராங்க. ஸோ இதோட பிரச்சனை முடிஞ்சு இஸ்லாமியர்களுக்குன்னு தனியாக ஒரு நாடு இருக்குது, நீங்கள் நிம்மதியாக இருந்திருக்கலாமா அப்படின்னா நாற்பத்தி ஏழுல உடனடியாக ஒரு யுத்தம் காஷ்மீரை பிடிக்கிறதுக்கு. ஸோ இந்த நாட்டோடைய அடிப்படை முக்கியமான விஷயம் என்னன்றதை புரிஞ்சுக்கங்க. அப்போதான் நம்ம வந்து இது என்ன, இந்த நாடு என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டாதான் இது எந்த சொல்யூஷன் எங்கே போய் கிடைக்கும் அப்படின்றத தேட முடியும். இது நாற்பத்தி ஏழுல உருவாக்கப்பட்ட ஒரு தற்காலிகமான நாடு. ரெண்டாவது, இங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷன் எழுபதுகளில் ஆரம்பித்து அயூப் கான், யஹ்யா கான் அந்த காலகட்டங்களில் ஆரம்பித்து இன்னி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாப்புலேஷன் ரேடிகலைஸ் ஆகிட்டே போகுது. அந்த தீவிரமான மதவாதத்துக்குள்ள அவங்க உள்ள வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க சம்பந்தமே இல்லாத ஒரு மொழி உருது, அதை எடுத்து அங்கே மதராசாக்களை உருவாக்கி அந்த இந்து வெறு வெறுப்பு அப்படின்றது மூணாவது ஒரு மூணு வயது இருக்க குழந்தைகள் வந்து அது ஆரம்பிக்குது. ஸோ இது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ரேடிகலைஸ்டு சொசைட்டி, குறிப்பாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இராணுவம், இராணுவம் மதத்துக்கு சம்மந்தம் கிடையாது. ஒரு ஒரு இராணுவத்தோடைய அடையாளம் அப்படின்றது எந்த ஒரு மதமாக இருக்க முடியாது. அது அந்த நாட்டோடைய இறையாண்மையை காப்பாற்றக்கூடிய அந்த தேசியவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசியம் தான் அந்த நாட்டோடைய அந்த இராணுவத்தோடைய அடிப்படை கட்டமைப்பாக இருக்கணும். அப்படிப்பட்ட இராணுவத்தை இவங்க ஒரு முஸ்லீம் இராணுவமாக மாற்றினாங்க, ஒரு இஸ்லாமைஸ்ட் இராணுவமாக இந்த காலகட்டங்களில் எழுபதுகளில் ஆரம்பித்து இன்னி வரைக்கும். ஸோ அதன் பிறகு வந்த அதிகாரிகள், அதன் பிறகு வந்த இராணுவ தளபதிகள் எல்லாமே இது ஒரு இஸ்லாமிக் ஆர்மின்னு தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய அசீம் முனீர் இவங்க இராணுவ தளபதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய திருக்குறானை மனப்பாடமாக என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவருமே ஒரு மதராசால இருந்து படித்து வந்தவர் தான். ஸோ இவங்களுடைய அந்த ரேடிகலைசேஷன் அப்படின்றது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் ப்ரைடு, இவங்க தங்களை துருக்கியர்களோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதும், தங்களை வந்து அரபியர்களோட ஐடென்டிஃபை பண்ணிருக்கிறதையும், முகலாயர்களோட ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் இந்துக்களை விட மேலானவர்கள், நாங்கள் உங்களுடைய இது, அதாவது இந்துக்கள்னு அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா நல்லா கவனிங்க, ஹிந்துஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அப்படின்ற போது இங்கே இந்துக்கள் மட்டும் கூட, இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், வைணவர்கள், அப்புறம் இந்த நம்மளுடைய கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் எல்லாரையுமே இவங்க வந்து ஒரு கீழே, அதாவது ரொம்ப தரக்குறைவாக பார்க்கக்கூடிய ஒரு இதுதான் இருக்கு. அதுல இவங்க நம்மளோட இஸ்லாமியர்களை கூட இவங்க சரிசமமா எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு பொய்யான ஒரு ஈகோ, இதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் அப்படியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணியே வந்தாங்க. அவங்க வைக்கக்கூடிய பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அதன் பிறகு இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மூணு அடையாளம் என்ன அப்படின்னா, ஒன்று அவங்க மதமாக இருக்கக்கூடிய கடவுள் அல்லாவை இது பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஆர்மி, அதுக்கப்புறம் அமெரிக்கா. ஏன்னா அமெரிக்காவுக்கும் சோவியத்துக்கும் நடந்த அந்த பிரச்சனையில மிகப்பெரிய கெய்னராக இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். ஏன்னா நம்ம அன்னைக்கு சார்பை எடுக்கலை, இவங்க ஒரு சார்பை எடுத்து அமெரிக்காவுடைய அலையா இருந்தாங்க. ஸோ கோடிக்கணக்கில் பணம் வந்துச்சு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த டூ நேஷன் தியரி, இரு நாட்டு கொள்கை அப்படின்றது துண்டா உடஞ்சி செதறி அந்த ஃபர்னிச்சரே உடஞ்சி போச்சு. ஏன்னா பங்களாதேஷ்ல இருந்த பெங்காலிகள், பெங்காலி இஸ்லாமியர்கள், அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாமே இனிமே எங்களோட பாகிஸ்தானா இருக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணி இந்தியா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பிறகு ஒரு தனி நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல உருவாகுது. அந்த டெம்பரரி ஸ்டேட்டு ரெண்டு துண்டா போகுது, ஒரு பெரிய சங்கு இன்னொரு நாடா உருவாகிருச்சு. இப்ப இதை வந்து இன்னி வரைக்கும் இந்த முட்டாள்கள் நம்புறது என்ன அப்படின்னா, அவங்களே நம்பி அதை பேசி பேசி பொய்யை பேசி இப்போ நம்பிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் இந்தியா தான், இந்தியாவுடைய சூழ்ச்சி தான் காரணம். இந்துக்கள் சூழ்ச்சியானவர்கள், நயவஞ்சகர்கள், இதுதான் அவங்களுடைய மைண்ட் செட். அதன் பிறகு இந்த வடு ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கு வந்து தாங்கவே முடியல, அந்த வலி வந்து தாங்கவே முடியல. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய இன்னொரு பிரச்சனை ஸ்ட்ராட்டஜிக் டெப்த். இந்த பாகிஸ்தானோட வரைபடம் பார்த்தீங்கன்னா அந்த நாய் உட்காந்துட்டு இருக்க மாதிரியும் இருக்கும். ஸோ நீங்கள் இங்கேருந்து லாகூர் போகிறீங்க, பட்டான்கோட்லேருந்து நம்ம பஞ்சாப்லேருந்து லாகூர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும். அதை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணீங்கன்னா பாகிஸ்தானோட அந்த எல்லைக்கு நீங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு வந்துடலாம். ஸோ நாளைக்கு இந்தியா பெரிய படையெடுத்து இந்த சூழ்ச்சியான வஞ்சகமான இந்து இராணுவம் படையெடுத்து வந்துருச்சுன்னா நாம தப்பிச்சு போகிறதுக்கு திரும்ப இவங்களை தாக்குறதுக்கு ஒரு டெப்த் இன்னொரு ஏரியா வேணும். அப்போ அந்த இன்னொரு நாட்டை காலி பண்ணுவோம்ட்டு, அதுதான் ஆப்கானிஸ்தான். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஒரு புது ஸ்ட்ராட்டஜி, இத்தனை யுத்தங்கள் தோற்ற பிறகு இந்தியாவை நேரடியாக மோத முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு டாக்டரைன் ஸ்ட்ராட்டஜி உருவாக்குறாங்க. ப்ளீடு இந்தியா வித் தௌசண்ட் கட்ஸ்ன்ட்டு. ஒரு இந்தியாவை ஒரு பெரிய ஒரு உடம்பா வச்சுக்கோங்க, அடிக்கடி நான் வந்து ஒரு பிளேட் எடுத்து வந்து கீறல் போட்டுக்கிட்டே இருக்கேன், உடம்பு முழுக்க கீறல் போட்டுகிட்டே இருந்து அப்படி இந்தியாவை கொல்லணும் அப்படின்றது இவங்களோட அஃபிஷியல் டாக்டரைன்லேயே இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த புனித பூமி கான்செப்ட், நாங்கள் வந்து பியூர் லேண்டு, நாங்கள் வந்து இது அந்த ஃபால்ஸ் ப்ரைடில் அது எல்லாமே வந்துடும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன அப்படின்றத பார்ப்போம். இதுதான் பாகிஸ்தானோடைய டிஎன்ஏ, அடிப்படை டிஎன்ஏ. இப்போ இவங்களுக்கு இருக்க பிரச்சனை என்ன அப்படின்ற கரண்ட் பிரச்சனை என்னன்றது பார்ப்போம். கம்ப்ளீட்டா ரேடிகலைஸ்டான ஒரு இராணுவம், அந்த இராணுவத்துக்கு ஒரு இராணுவ தளபதி கம்ப்ளீட்டா ரேடிகலைஸ்ட். இவங்ககிட்டலாம் நீங்க பேச்சுவார்த்தையும் பேச முடியாது, மனிதர்களே கிடையாது, இவங்கெல்லாம் மிருகங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அன்ஸ்டேபிள் நேஷன், எப்போ யார் எங்கே கலவரம் நடக்கும் என்ன அப்படின்றது தெரியாது. அவ்வளோ தீவிரவாத இயக்கங்கள் அங்கே உள்ள இருக்கு. பலுச்சிஸ்தான் போராட்டம் நடந்துட்டு இருக்கு, பஸ்தூன் இன போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சக்தி கிடையாது. ஒரு கலாச்சாரமோ ஒரு பண்பாடோ, கலாச்சாரம் இவங்களுக்கு எல்லாமே இருந்தது, நம்மளோட கலாச்சாரம் தான் ஒரு காலத்துல இருந்தாங்க, ஆனால் எல்லாத்தையும் அழிச்சாச்சு. ஸோ இந்த நாட்டை ஒட்டக்கூடிய ஒரு பசை அப்படின்றது இவங்களுக்கு ஹிந்து எதிர்ப்பு, இந்தியா எதிர்ப்பு மட்டும்தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த பஞ்சாபி பாலிடிக்ஸ், எல்லா அரசு துறைகள், நீதிமன்றங்கள், நீதித்துறை, எல்லா துறைகளும் இந்த ஃபோர் பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் பஞ்சாபிகள்கிட்ட தான் இருக்கு. பஞ்சாபிகள் பலூச்சிகளை எப்படி ட்ரீட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நீங்க அப்ராட்ல இருக்கவங்க, பஞ்சாபிகள், பாகிஸ்தான் பஞ்சாபிகள் பலூச்சிகள் எப்படி ட்ரீட் பண்றாங்க, இல்லை அவங்க பட்டாணிகள் எப்படி பார்க்கறாங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இப்போ இதுக்கு மேல இந்த நாடுக்கு ஏதாவது ஹோப் இருக்கா? ஓகே, ஒரு ஒரு ஏதாவது ஒன்று பண்ணி இந்த நாடு முன்னுக்கு வருமா பார்த்தீங்கன்னா, எப்பப்பெல்லாம் அந்த நாடு கீழே போய் பிச்செடுக்கக்கூடிய போகுது, ஐஎம்எஃப்க்கு போதோ, அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸை கிளப்பி போடுவாங்க, பாகிஸ்தானில் தங்க புதையல் வந்துருச்சு, பாகிஸ்தானில் வைர புதையல் வந்துருச்சு, லித்தியம் வந்துருச்சுன்ட்டு. இது வரைக்கும் ஒன்றும் எடுத்தது கிடையாது. பலூச்சிஸ்தானில் மட்டும் இருக்கக்கூடியது அது சைனா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஒன்றும் சம்மந்தம் கிடையாது.
அப்புறம் இந்த ஃபால் சுப்ரீமசி, நாங்கள் வேற, நாங்கள் வந்து இந்துக்களோட மேலானவர்கள், இந்தியர்களோட மேலானவர்கள். இது இப்போ இந்த சூழ்நிலையில இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி ரெண்டு ஃபேஸா பிரிப்போம். பங்களாதேஷ் பிரியறதுக்கு முன்னாடி காஷ்மீர் காஷ்மீர் நாங்கள் உங்களோட பெரியவங்க, அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்கி இந்தியாவோட ரெண்டு யுத்தம், நாற்பத்தேழுல ஒன்று, அறுபத்தஞ்சுல ஒன்று. அறுபத்தஞ்சுல லால் பகதூர் சாஸ்திரி இருக்கும்போது அந்த அளவுக்கு நக்கல் ம நையாண்டி. அவர் பிரதமராக இருக்கும்போது அவர் கொஞ்சம் குள்ளமா இருப்பாரு, இவர் வந்து ஒரு சாஸ்திரின்னா ஒரு ஒரு பண்டித்து, இவர் ஒரு பனியா, இவருக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, ஈஸியாக போய் இந்தியாவை இது பண்ணலான்ட்டு சாஸ்திரி கொடுத்த அடி எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொல்லி அப்போ இவங்களுக்கு புரிஞ்சுது. அதன் பிறகு எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒண்ணுல இவங்களை துண்டா பிரிச்ச பிறகு அந்த வலியை வந்து இவங்களால ஒன்றும் தாங்க முடியலையாமா. அந்த வலியை தாங்க முடியல தாங்க முடியலன்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம, அது யுத்தத்துக்கான தைரியமும் இல்லாம அதற்குண்டான படைபலமும் இல்லாம தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வீரர்கள் சரண்டர் ஆகுறாங்கன்னா எழுதி வச்சுக்கங்க, இருக்கிறதுலயே ஒரு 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 வலிமையற்ற இராணுவம் கூட இன்னொரு மூணு நாள் சண்டையை போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு மனதைரியமும் கிடையாது, அந்த அளவுக்கு தேசப்பற்றும் கிடையாது. பிறகு இவங்களுக்கு ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல முல்தான் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு வராங்க. நம்ம இப்படியே போயிட்டு இருந்தோம்னா இன்னொரு முறை நம்ம நாட்டை பிரிச்சிருவாங்க, அப்போ நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஜுல்பிகார் அலி பூட்டோ அந்த காலகட்டங்களில் அவங்க பூட்டோ பெ பெருசாக ஒரு இதை சொன்னார், நாங்கள் புல்ல தின்னாலும் திங்குவோம், ஆனால் அணு ஆயுதத்தை உருவாக்குவோம்னு சொல்லி. அப்புறம் அங்கே வெளிநாட்டில் இருந்த பெரிய பெரிய சயின்டிஸ்ட், பாகிஸ்தானோடைய கொஞ்சம் படித்த ஒரு ஒரு ரெண்டு பேர் அங்கே படித்தவங்க இருப்பாங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் எல்லாம் போட்டு பிறகு அந்த டெக்னாலஜியை ஜெர்மனிலேருந்து திருடிட்டு வந்து சைனாட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு வழியாக அவங்க வந்து அந்த அணு ஆயுதத்தை உருவாக்குறாங்க. பிறகு தொண்ணூறு எண்பத்தைந்து டு தொண்ணூறு பார்த்தீங்கன்னா காலிஸ்தான் அந்த உருவாக்கி பஞ்சாபை கலவரமாக்கி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்னது. அதன் பிறகு தொண்ணூறுல காஷ்மீரில் இந்த தீவிரவாதத்தை ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் அந்த கதை போயிட்டு இருக்கு. இப்போ மேஜராக பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்று நம்மளுடைய பாராளுமன்றத்தில் தாக்குதல் நடக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு காலுச்சக் அப்படின்ற ஒரு இடம் ஜம்முல ஒரு மிகப்பெரிய படுகொலை, இதை விட ஒரு மோசமான படுகொலை வந்து நடந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சு பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஐஏஎஸ்சி நம்மளுடைய மிக முக்கியமான நிறுவனம் தாக்குதல். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மும்பை மேல ரெண்டு முறை தாக்குதல், பிறகு பெங்களூர்ல நடந்த குண்டுவெடிப்பா இருக்கட்டும், அதன் பிறகு ஜம்முல நடந்ததா இருக்கட்டும், பிறகு பட்டான்கோட்ல, பட்டான்கோட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதுல ஊரியில, அப்புறம் பார்த்தீங்கன்னா புல்வாமால, போன வருடம் ரியாசியில, இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பஹல்காம்ல. இது எல்லாத்துலேயுமே அரசியலுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா சில முறை காங்கிரஸ் அரசு ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, சில முறை பிஜேபியில் ஆட்சியில் இருந்திருக்காங்க, கூட்டணி ஆட்சியில் இருந்திருக்காங்க. இப்போ என்டிஏவாக இருந்தாலும் யூபிஏவாக இருந்தாலும் நம்மளுடைய பாலிசி என்னவா இருந்துச்சுன்னா யுத்தத்துக்கு போக வேண்டாம், இதை ஒரு பியூனிட்டியோ ஒரு ஆக்ஷன் எடுத்து பண்ணுவோம்னு சொல்லி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நம்ம பார்த்தோம். ஊரில் நம்மளுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் படைப்பிரிவினர் ஒரு ரெய்டு பண்ணதை பார்த்தோம். அதன் பிறகு பல இடங்களில் கார்கில்ல கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இது பண்ணதை பார்த்தோம். பட் எப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த காலகட்டங்களில் ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் நம்ம சப்போர்ட் பண்ணாமல் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்று ஆப்ரேஷன் பராக்கிரம், எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்திய ராணுவத்தோட மிகப்பெரிய மொபிலைசேஷன் அப்படின்றது அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் நடத்தினாங்க. பட் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த ஆப்ரேஷன் ஒரு போரா மாறாம க்ளோஸ் பண்ணோம். அந்த டைம்ல உள்ள புகுந்து அடிச்சிருந்தோம்னா பாகிஸ்தான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருந்திருக்காது. பாகிஸ்தான் இருக்கக்கூடாது அப்படின்றதான் அடிப்படையான ஒரு இது. இப்போ அந்த காலகட்டங்களில் பிளின்டன் பில் கிளின்டனுடைய அந்த ப்ரெஷர், அப்போதான் நம்ம அணு ஆயுத சோதனையிலேருந்து வெளியேறிட்டு இருந்தோம், பொருளாதார தடைகள். ஸோ அதை வந்து நம்ம கால் ஆஃப் பண்ணோம். ஆப்பராக்கிரம்ல இருந்த அதிகாரிகள், என்னுடைய சீனியர்ஸ், அந்த டைமில் நாங்கள் ஜம்முல நம்ம இன்டர்நேஷ்னல் பார்டர் பக்கத்தில் நான் முதல் முதல்ல இராணுவத்தில் போகும்போது ஒரு சில மாதங்கள் அங்கே இருந்தேன். அப்போது நாங்கள் சாயங்காலம் வந்துட்டு கொஞ்சம் வீரர்களோட இது பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் உடற்பயிற்சி வேணும்னு சொல்லிட்டு வாலிபால் விளையாடுவோம். அப்போ ஒரு டைம் பண்ணி அந்த அந்த எல்லை பகுதிகளில் அந்த இது இருக்கும், புற்கள் இருக்கும், நம்ம நிறையா அந்த இதெல்லாம் போட்டு வச்சிருப்போம், உள்ளே போய் விழுந்துரும். நான் ஒரு டைம் ஓடி போய் எடுக்க போனேன், என்னை வந்து ஓடி வந்து தடுத்தாங்க. இல்லை இல்லை சார், எங்கே மைன்ஸ் கண்ணி வெடி வச்சிருப்பாங்கன்னு தெரியாதுன்ட்டு. ஜென்ரலாக கண்ணி வெடி வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு மேப் இருக்கும், மேப் இருக்குமே, இந்த இடமா கண்ணி வெடி வச்சா நம்ம பக்கத்தில் விளையாட்டு இருக்கோம்னு தெரியும் போது, இல்லை சார், ஆப்ரேஷன் பராக்கிரம்ல அவ்வளோ பெரிய ஒரு யுத்தத்துக்கு நம்ம ரெடி ஆனோம், கண்ணி வெடியை போட்டு பிளான் பண்ணி மேப் பண்ணுறதுக்குலாம் அன்றைக்கி டைம் கிடையாது, நம்ம எடுத்து தூவி விட்டுட்டு வந்தோம் அப்படின்னாங்க. அந்த குண்டு அந்த ஆப்பராக்கிரம்ல வச்ச வச்ச அந்த கண்ணி வெடி, நம்ம வச்ச கண்ணி வெடி ஒரு பத்து பன்னெண்டு வருடம் எடுத்துட்டு இருந்தது. அதன் பிறகு நம்ம ஒரு யுத்தத்துக்கு போகலை. இந்த நாடு இவங்க வந்து அணு ஆயுதம் இருக்கு, நாங்கள் அணு இதை யாராவது கிட்ட போனா அப்படின்னா நான் என்ன குத்திக்குவேன், அந்த குண்டு வச்சுன்னா நானும் செத்து போயிடுவேன், நீ செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு இதே மாதிரியான ஒரு நரேஷனை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இன்னொரு டேர்னிங் பாயிண்ட், நம்ம பாலக்கோட்டில் ஒரு எழுபது கிலோமீட்டர் பாகிஸ்தானுக்குள்ள போய் ஸ்ட்ரைக் பண்ணது. இந்த இடத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, இவங்களுடைய அந்த தீவிரவாதம் அப்படின்றது ஒரு மனித குலத்துக்கு பாதகமான செயல். உங்களை எல்லா நாடுகளும் வெறுக்குது, உங்க பக்கத்துல ஃபிளைட்ல உட்கார கூட எவனா இருந்தாலும் பயப்படுவான்ட்டு. நீ எழுதி வச்சுக்கங்க, உலகத்திலேயே பாகிஸ்தானுக்கு ஆதரவு இருக்கக்கூடிய ஒரே நாடு இந்தியா தான், ஒரே நாடு இந்தியா தான். நம்மளுடைய நண்பர் சுந்தரராஜ சோழன் இதை பத்தி ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருப்பார். நிதர்சனமான உண்மை, பாகிஸ்தானுக்கு உலகத்துல ஏதாவது ஒரு நாட்டுல ஆதரவு இருக்கு, அவங்கள மதிக்கிறாங்க அப்படின்னா அது இந்தியால மட்டும்தான். உலகத்துல இருக்கக்கூடிய நீங்க இஸ்லாமிய நாடுகள்கிட்ட போய் பேசுனீங்கன்னா கூட பாகிஸ்தானுக்கு நிதர்சனமான ஆதரவு எதுவுமே கிடையாது. இப்ப இந்த இடத்துல இவங்க எடுக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிக் டெப்த்தை அப்படியே ஆப்கானிஸ்தான் தலைகளை இது பண்ணிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் இவருக்கு நண்பர்கள் கிடையாது. இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனையில கூட ஈரான் அவசர அவசரமா அவங்க துருப்புகளை மூவ் பண்ணி பாகிஸ்தான் ஈரான் எல்லையில வச்சிருக்காங்க. ஏன்னா அங்கிருந்து அகதிகள் உள்ள வரக்கூடாது, தங்கள் நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு உலகம் முழுக்க வெறுப்ப வெறுக்கப்பட்ட வெறுக்கப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் பாகிஸ்தான். இப்போ இந்த இதெல்லாம் தாண்டி நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணலாம், இவங்களுக்கு வந்து நேவல் பிளாக்கேட் கொடுத்து இன்னும் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கலாம். அல்டிமேட்டா இந்த ஐந்தாவது யுத்தத்தை இந்தியா செஞ்சுதான் ஆகணும். இந்த ஒரு டெம்பரரி ஸ்டேட்டை கம்ப்ளீட்டா உடைச்சு அந்த யுத்தத்துக்கு எத்தனை ஆயிரம் வீரர்கள் நம்ம கொடுத்தாலும் சரி, நம்மளுடைய சகோதரர்களை கொடுத்தாலும் சரி, மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த வலியை தாங்கி இந்த நாட்டை ஒரேடியா நம்ம இன்டெகிரேட் டிஸ்இன்டெகிரேட் பண்ணாதான். இது டெம்பரரியா உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு சோவியத் தேவை, சோவியத் இல்லை, நீ ரஷ்யா தாண்டி இங்க வரப்போறது கிடையாது. இந்த நாட்டோட தேவையே யாருக்குமே கிடையாது. பலுச்சிஸ்தான் ஒரு தனி நாடாகணும். பஸ்தூன் இருக்கக்கூடிய பகு மக்கள் வசிக்கக்கூடிய கைபர் பக்துன்குவா ஆப்கானிஸ்தான் வசம் போகணும்.
சிந்து நம்மளுடைய தேசிய கீதத்தில் இருக்க சிந்து நம்ம கிட்ட வரணும். அதே மாதிரி ஆக்கிரமிப்பு பா காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அது நம்ம கிட்ட வரணும். மிச்சம் இருக்கக்கூடியது பஞ்சாப் தான். இந்த அளவுக்கு இவங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதான் பாலஸ்தீன் அளவுக்கு எப்படி அவங்க இஸ்ரேல் வச்சு மேனேஜ் பண்றாங்களோ மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நாடு இருக்குமே தவிர, இந்த நாடு இருக்கிற வரைக்கும், இந்த இதே ஸ்ட்ரக்சர்ல இருக்கிற வரைக்கும் இந்தியாவை, குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை நிச்சயமா இவங்க அதை நிம்மதியாக இருக்கணும் அப்படின்றது, இவங்களுக்கு அமைதி இது எல்லாம் எதுவுமே தெரியாது. ஏதாவது ஒரு இடத்துல ஓகே ஏதோ ஒரு ரெவல்யூஷனரியா ஒரு அரசியல் தலைவர் வந்தார், அந்த நாட்டோட தலையெழுத்தை மாத்தினார்னா அரசியல் தலைவர்கள் யாருமே வர முடியாது. எல்லா நாட்டுக்கும் இராணுவம் இருக்கும். இராணுவத்துக்காக நாட்டை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இதுதான் பாகிஸ்தான் இராணுவம். அங்க இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட் இது எல்லாத்தையும் விட மாட்டாங்க. இருக்கிறதுலேயே கரப்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு, உலகத்திலேயே ஒரு தரங்கட்ட இராணுவம் அப்படின்னா அது பாகிஸ்தான் இராணுவமாக தான் இருக்கும். பர்மனன்ட் சொல்யூஷன் எங்கிட்ட அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த இடத்துல இது இந்த நாடு துண்டா போகிறது மட்டும்தான். இந்த கம்ப்ளீட்டாக இந்த டெம்பரரி நாட்டை இதை உடச்சி அதுக்கு எதுக்காக உருவாக்கணுங்களோ அந்த அந்த தேவை இப்போ கிடையாது. இல்லாட்டி இது முடிய போகிறது கிடையாது. இதை டீட்டெயிலாக நான் ஒரு சில ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு எடுத்து இது பண்ணேன். காங்கிரஸோடைய தலைவர் மணிஷ் திவாரி அவர்கள் ரொம்ப அழகாக இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதினாரு. அந்த கட்டுரையிலேருந்து சில முக்கியமான எக்ஸ்ட்ராக்ட்ஸையும் எடுத்து தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.